இவர் என்ன பண்றாரு, அந்த யாகத்தை நடத்தி ஒவ்வொருத்தருக்கா அவிஷ் கொடுக்கிறார். அவிஷ்னா என்னன்னு தெரியுங்களா? இந்த தன் இந்த நம்ம குருமராஜோடைய பூஜையில பார்த்தீங்கன்னா ஹோமம் நடந்துட்டே இருக்கும். அப்ப பெரிய சுவாமிங்க எல்லாம் சன்னியாசிமார்கள்லாம் வந்து துறவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, அந்த வில்வத்தை வந்து அந்த கீழ என் நெய்யில வந்து தோச்சி மந்திரத்தை சொல்லி அவிர்பாகம் ஆஜ்ய பாகமா இருக்கக்கூடியதை நடுவுல விடணும். இப்படி கையை மிருகமுத்திரையில எடுத்துட்டு அப்படியே நடுவுல விடணும். இதுக்கு பேரு ஹவிஷ்ன்னு சொல்லுவா. அப்படி கொடுக்கும்போது ஒவ்வொரு தேவதைகளுக்காக கொடுக்கிறாராம். எப்படி ரிஷிசிங்கர் பெரிய மகாராஜா தபஸ்வி ரிஷி வேற, அவர் கொடுக்கிறார் ஹோமத்தை. அப்படி கொடுக்கும்போது ஓம் அக்னயே ஸ்வாஹா இதம் அக்னயே நமம அப்படின்றாரு. அக்னி வந்து நிக்கிறான். நம்மெல்லாம் பூஜை பண்ணணும்னா சும்மா வந்து நிப்பா, போட்டோ எடுப்பா. அவர் பூஜை பண்ணா என்னன்னா அவரே வந்துட்டார். ஓம் சோமா யஸ்வாஹா இதம் சோமாய. சோமன்னா யாருன்னா சந்திரன். சந்திரன் வந்து நிக்கிறான். இவர் பார்த்தார், என்ன சுவாமி நான் இங்க போடுறதா அங்க கொடுக்கறதா? என்ன இந்த ஒரு குழந்தைகிட்ட சொன்னேன், ஹோமம் எல்லாம் பண்ணா அக்னி வைக்கணும்ப்பா, அந்த அக்னி வச்சுட்டு இந்த வில்வத்தை நெய்யில போடணும்னு. ஒரு குழந்தை உடனே கேட்டான், சுவாமி அப்படிலாம் போட்டா இங்க போட்டா அங்க போய் சேருமா அப்படின்னு கேட்டான். நான் திரும்பி ஒரு கேள்வி கேட்டேன், இங்க இருந்து நான் சென்னைக்கு ஒரு கொரியர் அனுப்பணும்பா, இப்ப இந்த மாதிரி செல்போனை ஏதோ ஒண்ணு அனுப்பணும், நான் இங்க இருந்து அங்க அனுப்பணும்னா என்னப்பா பண்ணுறதுன்னு. அது ரொம்ப சுலபம் சுவாமி, இது கூட உங்களுக்கு தெரியல, கொரியர்ல போடுங்க நாளைக்கு போய் சேர்ந்துரும். நான் கேட்டேன், இங்க போட்டா அங்க எப்படா போகுது அப்படின்னு. அது கொரியர் பார்த்துப்பான், கமிஷன் எடுத்துப்பான். அதே தாண்டா இங்கேயும், நீ இங்க அக்னியில போட்டேன்னா அவன் பகவான் எடுத்துக்கிறான். அதுக்குதான் இது முதல் ஸ்டாம்ப் போட்டுரும் பாருங்க. இப்ப இந்த கொரியர்னா கொரியர் சார்ஜஸ் போடுறீல்ல, அதே மாதிரி அக்னிக்கு தான் முதல்ல பண்ணுவா. பண்ணும்போது அக்னியே ஸ்வாஹா இதம் அக்னயே ந மம அப்படின்னும் போது அக்னிக்கு ஸ்டாம்ப் டியூட்டி கொடுத்துட்டோம். அடுத்தது இதம் சோமாய, சோமனுக்கு அக்னியை எடுத்துன்னு போய் கொடுத்துரு கொரியர் பர்சன். அரி இவர் என்ன பண்ணுவார், எடுத்துன்னு போய் அதை கொடுத்துருவார். இதம் விஷ்ணவே ஸ்வாஹா, விஷ்ணுவை போடும்போது அக்னியில போடுறோம். அக்னி எடுத்துன்னு போய் என்ன பண்றாரு, கொரியர் பர்சனா எடுத்துன்னு போய் சேர்த்து விடுறாரு. இதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கா கொடுத்துட்டு இருக்காரு. ஒவ்வொரு தேவதர்களும் இந்திரன், சந்திரன், வருணன், வாயு, குபேரன் எல்லாம் வந்துட்டா. இப்ப ரிஷிசிங்கர் பாக்குறாரு, ஒவ்வொருத்தருக்கும் போ போடலான்னு பார்த்தா இவாளே வந்து நிக்கிறாளே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் கையில நீங்களே வச்சுக்கோங்கன்னு கையிலேயே கொடுத்துட்டு இருக்காராம். அப்ப எல்லா ரிஷிகள் இப்ப இந்த தேவர்கள்லாம் வந்துட்டாங்க. இங்க வந்து அவரெல்லாம் போட்டு இருக்கும்போது ஓம் பிரம்மனே ஸ்வாஹா இதம் பிரஜாபதயே மம அப்படின்னாரு. பிரம்மா வந்து நிக்கிறார். யாரு?